ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மந்தும பண்டாரவின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய தேர்தல் ஆணைக்குழுவினால் அவரை பாராளுமன்ற உறுப்பினராக அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைத்துள்ளன. அக்கட்சியின் தேசிய பட்டியலில் அதன் தவிசாளர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், முன்னாள் எம்பிகளான டலஸ் அழகப்பெரும, சுஜீவ ஜனசிங்க, GL Peiris, Sudarshini Fernando Pulle ஆகியோரது பெயர்கள் உள்வாங்கப்பட்டுள்ளன. இவர்களில் ரஞ்சித் மந்தும பண்டாரவின் பெயர் தற்போது குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய ஆசனங்களில் இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோரை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாக இருப்பினும் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர்களை தேசிய பட்டியலில் உள்வாங்கக்கூடாது என்பதை கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை நியமிக்கப்படுபவர்கள் 3ல் 2க்கும் அதிக பெரும்பான்மை கொண்ட அரசாங்கத்திற்கு ஈடுகொடுக்கக்கூடிய வகையில் செயற்படக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதிலும் ஐக்கிய மக்கள் சக்தி அவதானம் செலுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களையும் வேறு சர்வதேச விசாரணையை நடத்தக்கூடிய அரங்குகளுக்கு இலங்கையை கொண்டு செல்வதற்குரிய எங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் முள்ளிவாய்க்காலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்குச் சென்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தி சத்திய பிரமாணம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.